இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. உன்னை நானே தெரிந்து கொண்டேனே மகனே மகளே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே. உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே. ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன், கைவிடவே மாட்டேன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வாக்குத்தத்த வார்த்தை என்னவென்றால், சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். சம்பவிப்பது என்னவென்றால், யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாயிருந்தது போலவே ஆசீர்வாதமாயிருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது. இந்த வார்த்தையை தான் இந்த மாதத்துக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாக தந்திருக்கிறார். இந்த வார்த்தையை வச்சு இந்த மாதம் முழுவதும் நம்ம டெய்லி என்ன செய்ய போகிறோம், ஒரு சின்ன ரெண்டு நிமிஷ செய்தியாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி இதனுடைய முழு செய்தியை நம்ம என்ன பார்க்குறோன்னா, சம்பவிப்பது என்னவென்றால், தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்கிறார், இனிமே என்ன சம்பவிக்க போகிறது. சம்பவிப்பது என்னவென்றால் அப்படின்னா என்ன அர்த்தம், இனிமே என்ன சம்பவிக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது. இதை வந்து இந்த வார்த்தையை வந்து நாலு அஞ்சு பகுதியாக நாம் பிரிக்கலாம். முதல்ல சம்பவிப்பது என்னவென்றால் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தார். இன்னுமே சம்பவிக்க போகிறத உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறார். அப்புறம் யூதா வம்சத்தாரே அப்படின்னு சொல்கிறாரு, இஸ்ரவேல் வம்சத்தாரே அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் புறஜாதிகளுக்குள்ளே நீங்கள் சாபமாக இருந்தது போலவே அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஆசீர்வாதமாக இருக்கும்படி உங்களை தெரிந்து கொண்டேன், உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுதுன்னு பாட் பாட்டாக நமக்கு இந்த மாதத்தில் ஆண்டவர் சொல்லி கொடுக்குறாரு. இதில் வந்து சம்பவிப்பது என்னவென்றால் அப்படின்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள்.
நான் உங்களுக்கு தெரிவிப்பேன், என்னுடைய கரங்களின் கிரியைகளை குறித்து கட்டளையிடுங்கள் அப்படின்னு இருக்காரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? வரக்கூடிய நாட்களில் கர்த்தர் செய்ய போகிற காரியத்தை நாம் கட்டளையிட்டு சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்போது அவர் என்ன செய்கிறார்? அதை சம்பவிக்க பண்ணுகிறார். அதாவது சம்பவிப்பது என்னவென்றால் அப்படின்னு சொல்லியிருக்காருல. நாம் நம்முடைய வாழ்க்கையில் இனிமேல் சம்பவிக்க போகிற காரியங்களை குறித்து கர்த்தரிடத்துல கேட்டு அதை கட்டளையிட்டு பெற்றுக்கொள்வோமா? நிச்சயமாகவே அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா யூதா வம்சத்தாரே அப்படிங்கிறார். யூதா வம்சம் அப்படின்னாலே என்னென்னா துதியின் வம்சம். யூதா அப்படின்னாலே துதின்னு அர்த்தம். எப்படின்னா அந்த யூதா ஆதியாகமம் நாற்ப இருபத்தி நாலு அதிகாரம் முப்பத்தஞ்சு வசனத்தில் லேயாள் யூதா பெற்றோடனே நாலாவது பிள்ளையாக யூதா பெற பெறதா யூதா பெற்றோடனே சொல்லுதா, நான் இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லுதா. நான் கர்த்தரையே துதிப்பேன், இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு யூதான்னு பேர் தான். இப்பொழுது அந்த யூதா பிறந்த உடனே துதிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன்னு சொல்லி அந்த பையனுக்கு யூதான்னு பே பேர் வைக்க. அப்புறம் அந்த யூதாவின் யூதா என்னாலே துதி அப்படின்னு அர்த்தம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆபிரகாம் அந்த யாக்கோபு கூட கடைசி காலத்தில் மக்கள் ம தன்னுடைய பன்னெண்டு கோத்திர மக்களை வாழ்த்தும்போது சொல்வார், யூதா ஒரு பாலசிங்கம், சகோதரால் புகழப்படுபவன் நீயே, உன் கரம் உன் சத்துருக்களின் பிடரியின் மேல் இருக்கும், உன் தகப்பனுடைய புத்திரர் உன் உன் முன் பணிவார்கள். அப்போ அந்த யூதாவை கனமுருந்திய ஒரு மகனாக அவர் வைக்கிறார். பாலசிங்கம் அப்படிங்கிறார், அது ஒரு சிங்கம். இப்போ யூதா வம்சத்தில் தான் இயேசு கிறிஸ்து வந்தார். யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு படிக்கணும்ல. அப்போ அந்த யூதா ராஜசிங்கம் யார்? இயேசு கிறிஸ்து. அந்த யூதா வம்சத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா நியாயாதிபதிகளில் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டாம் வசனங்களை பார்த்திங்கன்னா போருக்கு போகும்போது யார் முத முதல்ல போகணும் அப்படின்னா யூதா தான் முத முதல்ல போகணும். யூதா முதல் முதல் எழுந்து புறப்பட கடவன் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல யூதாவை தான் முன்னிலைப்படுத்துகிறாங்க. யூதானாலே துதின்னு அர்த்தம். யோசபாத் ராஜா கூட ரெண்டு நாளாகமோ இருபதாம் அதிகாரத்தில் பதிமூணு பதினாலு அந்த வசனங்கள்லாம் பார்த்திங்கன்னா யோசபாத் ராஜா பெரிய அவரை எதிர்த்து மூன்று ராஜாக்கள் வராங்க. ஆனால் அவர் என்ன செய்தார்னா அந்த ராஜாக்களுக்கு பயப்படாமல் இவர் வந்து பாடகர் குழுவை தான் முதல்ல நிறுத்த. ஒரு ராஜா வந்து யுத்தத்துக்கு போகிறாருன்னா என்ன நிப்பாட்டணும்? அவர் ஆயுதம் அணிந்தவங்களும் நிப்பாட்டணும். ஆனால் இவர் வந்து பாடகர் குழுவை தான் முதல்ல நிப்பாட்டுவார். ரெண்டாவது தான் ஆயுதம் அணிந்தவங்களை நிப்பாட்டுவார். அப்புறம் என்ன அர்த்தம்? முதலாவது துதியுங்கள். உங்களுக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைகளை முறியடிக்கணும்னா நீங்கள் துதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லித்தராரு நமக்கு அந்த இடத்துல. எரிகோ கோட்டையை கூட அப்படி தானே வீழ்த்துனாங்க. துதியினால் தான் கர்த்தர் சொல்றாரு, ஆர்ப்பரிங்கள்னு சொன்ன உடனே நீங்கள் ஆர்ப்பரிங்க அப்படின்னு ஆர்ப்பரிக்கும் போது எரி எரிகோ கோட்டை விழுந்து விழுந்தது. அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில் துதிக்கணும். முதல் முதல்ல துதிக்கணும்.
எந்த காரியத்துக்குமே போகும்போது முதல்ல என்ன செய்யணும்? அப்பா இதை எனக்கு நீர் வாய்க்க பண்ணி தந்ததுக்காய் நன்றி அப்படின்னு சொல்லி துதிச்சுக்கிட்டே போகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா யூதா கோத்திரத்தை தமக்கு பிரியமான சீயோன் பர்வதத்தை தெரிந்து கொண்டாராம். சங்கீதம் எழுபத்தெட்டு அறுபத்தெட்டில் தெரிந்து கொள்ளுதார். யூதா கோத்திரத்தை தெரிந்து கொள்ளுதார். ஏன்னா துதியின் கோத்திரம். அதனால் தாவீது ராஜா அந்த யூதா கோத்திரத்தெல்லாம் யூத ராஜாவாக தான் இருக்கார். தாவீது ராஜா துதிக்கிறார். எதுலனாலும் பாட்டு பாடுதார், துதிக்கிறார், கர்த்தரை புகழ்கிறார். அதனால தான் கர்த்தர் சொல்லுவார், அவன் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லுவார் தாவீது ராஜா பார்த்து. நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தரை துதிப்போம். அவருக்கு பிரியமான பிரியமானவர்களாக நாம் என்ன செய்ய முடியும்? மாற முடியும். யாருக்கு யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? எல்லாருக்குமே இருக்குது பிரச்சனை. பிரச்சனைகள் மத்தியிலும் துதியுங்க. துதிக்கும்போது ஆண்டவர் அற்புதம் செய்வார். துதிக்கும்போது அங்கே எதிரிகள் பயந்து ஓடுவாங்க. துதி அந்த யோசபாத் ராஜா காலத்தில் அப்படியே துதித்த உடனே எதிரிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களே வெட் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வெட்டி குத்தி ஓடிட்டாங்க. எல்லாத்தையும் கொள்ளையிட்டார் அந்த யோசபாத் ராஜா, பார்த்தீங்களா? அப்போ நம்ம துதிக்கும்போது எதிரியாகி சத்துருவானவன் ஓடிடுவான். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? கொள்ளையிடலாம். அப்படிப்பட்ட பெரிய கிருபையை நமக்கு ஆண்டவர் சொல்லித்தராரு. துதிங்க அப்படிங்கிறார். துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை அப்படின்னு சொல்லி பாடு. துதிங்க. துதிக்க துதிக்க கிருபை பெருகும். துதிக்க துதிக்க பிரச்சனை விலகும். துதிக்க துதிக்க எரிகோ கோட்டை விழும். துதிக்க துதிக்க மாறுதல்கள் உண்டாகும். அப்போ நம்ம பிரச்சனைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, சோதனைகள் வரும்போது துதிக்க கற்றுக்கொள்ளும்போது அங்கே வெற்றி கிடைக்குது. அதான் யூதா வம்சத்தாரே சொல்கிறார். அப்புறம் பார்த்திங்கன்னா இஸ்ரவேல் வம்சத்தாரே. யூதா வம்சத்தார்னா துதிக்கிற ஜனமேன்னு அர்த்தம். இஸ்ரவேல் வம்சத்தார்னா என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே. இஸ்ரவேல் வம்சத்தை தான் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஒரு யாக்கோபு வந்து ஒரு எத்தனாக இருக்கிறார், ஏமாத்துறாரு. அப்பாவை ஏமாத்துறாரு, அண்ணனை ஏமாத்துறாரு. அப்போ அவர் வந்து ஓடி போகும்போது தான் வனாந்தரத்தில் யாக்கோபை ஆண்டவர் சிலர் சந்திக்கிறார். அவன் போயிட்டு அங்கே என் மாமாவே ஏமாத்துறான். ஆனால் திரும்பி பரிவா பரிவாரத்தோடு வாரான். வரும்போது அவனுக்கு ஒரு பயம் என்னென்னா, ஏசா வரானோன்னு ஏசா நம்மளை கொன்று போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பகையை நினச்சி கொன்று போடுவான்ட்டு பயந்துக்கிட்டு ஆண்டோடைய பாதத்தில் விடிய விடிய போராடணும். யாக்கோபை போல நான் போராடுவேன் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? அதே மாதிரி விடிய விடிய போராடுவான். போராடினோடனே ஆண்டவர் சொல்லுவார், என்னை போக விடு அப்படிம்பாரு. விடிஞ்சிட்டு என்னை போக விடும்பார். அவன் சொல்லுவான், நீர் என்னை ஆசீர்வாதத்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன். அப்போ பாருங்க, ஆண்டவர் வந்து உன் பேர் என்ன அப்படிம்பாரு. அவன் அப்போ வந்து யாக்கோபுன்னு சொ யாக்கோ யாக்கோபுன்னு தான் சொன்னான். அப்பாட்ட போய் சொல்லும்போது என்ன சொன்னான்? பேர் மாற்றி சொன்னான். ஆண்டவர்கிட்ட பேரை மாற்றி சொல்ல முடியுமா? யாக்கோபு அப்படின்னு சொன்னோடனே நீ இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படுவாய் அப்படின்னு சொல்றார். யாக்கோபுனா எத்தன், இஸ்ரவேல்னா தேவ பிரபு. ஒரு எத்தனை ஒரு தேவ பிரபுவாக மாற்றுறார். அது தெரிந்து கொள்கிறார். அவனை அந்த இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்து கொள்கிறார். அவங்க எத்தனையோ மீறுவாங்க, எத்தனையோ முறுமுறுப்பாங்க, ஆனாலும் கர்த்தர் அவங்களை நேசிப்பார்.
யாக்கோபை சிநேகித்தேன் அப்படிம்பார். இஸ்ரவேல் என்னுடைய சிரேஷ்ட புத்திரன் அப்படிம்பார். அந்த இஸ்ரவேலை தெரிந்து கொண்டார். அந்த இஸ்ரவேல் தான் இந்த நாளில் இஸ்ரவேல் நாடாக இருக்குது. பெரிய மக்கள் கூட்டம் பெருகி இருக்குது. ஆனால் சின்ன நாடு தான். ஆனால் அந்த நாட்டை எதிர்க்க இதுவரைக்கும் உலகத்தில் யாராலையும் முடியலை. காரணம் என்னென்னா கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். இஸ்ரவேல் என் ஜனம், இஸ்ரவேல் என் ஜனமே என்றும் இடறிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒன்று. இஸ்ரவேல் ஜனம் இடற வேண்டாம்ப்பா, நீ என்னுடைய ஜனம், உன்னை எதிர்க்கவே யாரும் இல்லை. பாலாக்கு கூட கூட்டிகிட்டு போயிட்டு, பாலாக்கு கூட பிலேயாமை கூட்டிகிட்டு போயிட்டு சபிக்க சொல்லுவான். ஆனால் சபிக்க முடியாதங்க. கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி அப்படின்றவர். கர்த்தர் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? அந்த இஸ்ரவேலுக்கு அவ்வளோ கிருபை, தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். அப்போ நான் இந்த நாளில் நாமெல்லாம் இஸ்ரவேலாக மாற்றப்பட்டு இருக்கிறோம். நாம் இஸ்ரவேல் கோத்திரத்தில் பிறந்தவங்கள் இல்லை, ஆனால் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நாம் கர்த்தரிடத்தில் போகும்போது அவர் நம்மை இஸ்ரவேலாக மாற்றி, யாக்கோபா இருந்த நம்மை இஸ்ரவேலாக மாற்றி அவருடைய ஜனமாக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். மல்கியாவில் ஒரு வசனம் இருக்குது, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை அப்படின்னு சொல்லுவார். நீங்களாம் எத்தர்கள் தான், ஆனால் நான் கர்த்தர், நான் மாறாதவர், அதனால் நீங்கள்லாம் நிர்மூலமாகல, உங்களை மன்னிச்சிட்டேன். அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்களை தமக்கென்று சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நாமும் அப்படிப்பட்ட தெரிந்து கொள்ளுதலில் வந்து இஸ்ரவேல் ஜனம்தான், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். எவ்வளோ ஒரு பெரிய கிருபை பார்த்தீங்களா? நாமெல்லாம் இஸ்ரவேல் ஜனமாக அழைக்கப்பட்டிருக்கிறோம்ல, அந்த ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. நாம் அந்த இஸ்ரவேலுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் மக்களோடு நம்ம ஐக்கியப்படுத்தி இருக்கிறார். எனக்கு கூட ஆண்டவர் ஒரு பெரிய கிருபை. என்னுடைய பிள்ளைங்க மூணு, மருமக்கமார் மூணு, ஆறு பேரா, அப்புறம் ஆறு பேரம்பேத்தி, அப்போ ஆறு ஆறு பன்னெண்டு. ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், இவங்கள கோத்திரமாக நீ எழுது அப்படின்னாரு. அப்போ ஆண்டவர் நான் எப்படி எழுதணும் அப்படிங்கும்போது, மூத்த யார் மூத்தவங்களோ அவங்களிருந்து எழுது, யூ ரூபன் அப்படின்னு சொல்லி இந்த ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் இருக்கல அந்த வருஷப்படி என்னை எழுத சொன்னார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோத்திரம், அதில் அந்த கோத்திரத்தின் வசனங்கள் எழுதி அந்த பிள்ளைங்களை கொடுத்தேன். இந்த கோத்திரம் நீ பார்த்துக்கோ, நீ எப்படி இருக்க, எப்படி மாறணும், எப்படி இருக்கணும், அதை பார்த்து நீ படிச்சுக்கோ அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆண்டவர் கிருபையாக அந்த வெளிப்படுத்தலை எனக்கு தந்தார். அதே போல் எனக்கு வந்து ஏசாயா அறுபத்தி ஒன்று அந்த கல்யாணத்தை அப்போ தந்தார்னு சொன்னேன்ல, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அந்த ஏசாயா அறுபத்தொன்று கூட வருஷம் போட்டு எனக்கு காமிச்சார். அதே போல் அந்த ஏசாயா இந்த எந்த வசனம் கொடுத்தாலும் அதில் வந்து அந்த வசனத்தை ஒரு பேக்ரவுண்டு, அந்த சூழ்நிலைகள் எல்லாம் பொருத்தி தருவார் எனக்கு. நான் வார்த்தையின் மேலே தான் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைப்பேன். அவர் வார்த்தையினால தான் என்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நடத்தியிருக்காரு. வார்த்தையே வாழ்வு, என்னை வாழ வைத்திருக்கிற அந்த வார்த்தையினால்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுலேருந்து இன்று வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் அவர் கொடுத்து எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார். ஒன்று கூட நிறைவேற்றாமல் இருந்ததே இல்லை. என்னுடைய வாழ்க்கையின் காரியங்கள், வேலை காரியங்கள், பிள்ளைகளுடைய காரியங்கள், பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், பேரம்பத்தி காரியங்கள், ஊழியத்தின் காரியங்கள் எல்லாவற்றிலும் அவருடைய வார்த்தையை நிறைவேறுதலை நான் பார்க்குறேன். என்னுடைய கணவருக்கு தான் ஆரம்பத்தில் நான் வார்த்தை வாங்க ஆரம்பித்தேன். அவங்க மனம் திரும்பி ஆண்டவர் ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தாங்க. அதிலிருந்து நான் அதிகமாக பற்றி கொண்டேன். ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டேன். எனக்கு அவருடைய வார்த்தை கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். அந்த வா வார்த்தையை உட்கொண்டேன். அது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நாங்கள் அந்த மாதிரி எந்த பிரச்சனாலும் ஆண்டவர்கிட்ட ஓடுவேன். அவர் ஒரு வார்த்தை தருவார், அதை பிடிச்சிக்கிடுவேன், அதன்படியே நடத்துக்கிறேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். அவர் தந்த வார்த்தை மாறாது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். உலகமே உனக்கு எதிர்த்து வந்தாலும், சத்துரு உனக்கு எதிராக போராடினாலும் உனக்கு தந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். வார்த்தையினால தானே ஜெயித்தார் இயேசு கிறிஸ்து சாத்தானை. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமில்லை, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அந்த மாதிரி இஸ்ரவேல் வம்சமாக நம்மை தெரிந்து கொண்டு அவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளும் ஜனமாக நம்ம வைத்திருக்கிறார். நாம் எவ்வளோ பெரிய பாக்கியவான்கள். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாக இருந்தது போலவே ஆசீர்வாதமாக இருக்கும்படி உங்களை ரட்சிப்பேன். நிறைய காரியங்கள் நம்ம சாபமாக இருந்திருக்கோம். பாவத்தில் இருக்கும்போது மற்றவங்களுக்கு நம்ம சாபமாக தானே இருந்திருக்கிறோம். ஆண்டவர் அறிய முன்னால் கெட்ட பழக்க வழக்கங்கள் மற்றவங்களை உட்படுத்தி, என்ன ஒரு சிகரெட்டு குடிக்கிறாங்கன்னா அவங்க சிகரெட்டு குடிக்கணும்னு ஆள் சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தண்ணிக்கு போடுறாங்கன்னா அவங்க குடி குடிக்கிறாங்கன்னா அவங்க அதுக்கு ஆள் சேர்ப்பாங்க சேர்ப்பாங்க. அதே மாதிரி எந்த பாவம் நம்மகிட்ட இருக்கோ அதுக்கு நம்ம ஆள் சேர்ப்போம்ல அந்த காலத்தில். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ சாபமாக இருந்தல்லா நான் உன்னை மாற்றி உன்னை ரட்சிப்பேன், ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக உன்னை ரட்சிப்பேன் அப்படின்ட்டார். எவ்வளோ பெரிய கிருபை. ஆதி காலங்களில் வந்து சாபமாக இருந்த ஒவ்வொன்றையும் ஆண்டவர் மாற்றிருக்கிறார். சாபமாக இருந்த காரியங்களெல்லாம் என்ன செய்திருக்கிறாரு, மாற்றி கொடுத்துருக்கிறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூத்து பார்த்திங்கன்னா சாபமான ஒரு சந்ததியில் பிறந்தவா, மோவாப் சந்ததி. மோவாப்னா லோத்தினால பிள்ளைகள் அவங்க மக்கமார் வந்து ச வம்சம் வேணும், ச சந்ததி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் இல்லை, ஆண்கள் இல்லைன்னு ஆண்கள்லாம் அழிஞ்சிட்டாங்களா, அப்பாவால் குழந்தை பெறாங்க. அதான் மோவாப் அம்மோனியர் ரெண்டு பேரும். மோவாபியரும் அம்மோனியரும் பத்து தலைமுறைக்கு சபைக்கு வரக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருந்தார். அந்த சாபத்தை ஆண்டவர் மாற்றினார் ரூத்து மூலமாக. ரூத்து ஒரு மோவாபிய பெண். ஆனால் அவள் இஸ் விசுவாசத்தினால அந்த நகோமியினுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணதுனால, நகோமியுடைய மகன் இறந்ததுனால பெத்லகேமுக்கு வந்து போவாசை கல்யாணம் பண்ணி அவர் அவளுடைய வழியில் தான் இயேசு கிறிஸ்து வர்றாரு. தாவீது வர்றாரு, தாவீதுடைய வழியில் இயேசு கிறிஸ்து வர்றாரு. எவ்வளோ பெரிய கிருபை பார்த்தீங்களா? சாபமாக இருந்தா, சாபமான சந்ததி, ஆனால் அதை ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றினார். நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாக இருந்தது போலவே ஆசீர்வாதமாக இருக்கும்படி உங்களை ரட்சிப்பேன், உங்களை விடுவிப்பேன் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். ஏசாயா ஐம்பத்தஞ்சில் கடைசி வார்த்தை பாருங்க. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். இது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாக இருக்கும்.
ஏன்னா துக்கத்துக்கு பதிலாக நன்மை தாரும் தேவா, கண்ணீருக்கு பதிலாக எந்தன் கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா. அந்த முள், முள்ளுனாலே சாபம்தான். அந்த சாபமான முள்முடியை தான் ஆண்டவர் தலைமையில் வைக்கிறாங்க. அந்த சாபமான முள்ளை தேவதார் விருட்சமாக மாற்றுதாராம். காஞ்சொரி, சொறின்னா அது ஒரு அரிப்பு. அந்த காஞ்சொரியை மிருது செடியாக மாற்றுறாங்க, மென்மையான செடியாக. இது யாராலையும் முடியுமா? கர்த்தரால தான் முடியும். சாபத்தையெல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றினார். அதேமாதிரி ஆதியாகமத்தில் ஆகார் வந்து அடிமைப்பெண், அவளை வந்து சாராள் துரத்தி விட்டுருவா. அவன் இவள் அழுதுகிட்டே வனாந்தரத்தில் பிள்ளையை கூட்டிகிட்டு போகும்போது கர்த்தர் அவள் மேலே இரக்கம் செய்வார், தண்ணீர் துறவை காட்டுவார், உன் மகனை பிடிச்சிட்டு போ, அவளை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னார். இந்த நாளில் கூட முஸ்லீம் சகோதரர்கள் என்று அழைக்கப்படுற அவங்க உலகமெங்கும் பரவி இருக்காங்க, ஆசீர்வாதமாக இருக்காங்க. உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னார்ல, அந்த வார்த்தையை நிறைவேற்றியிருக்காரு. நாம் தான் மனிதர்கள் தான், நமக்கு பிடிக்கலன்னா அவங்கள வெறுப்போம், அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் தேவன் எல்லாரையும் ஒன்று போல தான் ஆசீர்வதிப்பார். ஆகாரையும் ஆசீர்வதித்தார், சாராளையும் ஆசீர்வதித்தார், ஈசாக்கு வம்சத்தையும் ஆசீர்வதித்தார், இஸ்மவேல் வம்சத்தையும் ஆசீர்வதித்தார். இவ்வளோ பெரிய தகப்பன், மன்னிக்கு தகப்பன் பார்த்தீங்களா நமக்கு. புறஜாதிகளுக்குள்ளே நீங்கள் சாபமாய் இருந்தது போலவே உங்களை ஆசீர்வதிப்பேன், நீங்கள் பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கிடவது. பயப்படாதீங்கள், பயப்படாதீங்கள், பயப்படாதீங்கள்னு சொல்லிட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு தடவை வருஷத்து நாள் ஒவ்வொரு நாளுக்கும் பயப்படாதுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி வேத புத்தகத்தில் சொல்லுவாங்க. அப்படி பயப்படாதீங்கள், பயப்படாதீங்கள், பயப்படாதே, நான் உனக்கு கேடாக உனக்கு மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன், பயப்படாதே, பயப்படாதே, நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், பயப்படாதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகள். பயப்படாதே, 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 பயப்படாதேங்கள், உங்கள் கைகள் திடப்பட கிடவுது. நம்முடைய கை சோர்ந்து போயிருக்கா? திடப்படுத்து, உன் கையை திடப்படுத்து. எதனால் திடப்படுத்தணும்? கொடுக்கறதுனால திடப்படுத்தணும். ஊழியர்களுக்கு கொடுக்கணும், கஷ்டப்படுறதுக்கு கொடுக்கணும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். திடப்படுத்தல், திடப்படுத்தல் என்னது? கையை அங்கே நல்லா எக்ஸசைஸ் பண்ணி ஜிம்முக்கு போய் திடப்படுத்துறது அது ஒன்று. ஆனால் அதை விட மேலான திடப்படுத்தல் என்ன தெரியுமா? கைகளினால் நாம் யுத்தம் செய்வது. எப்படி யுத்தம் செய்யணும்? சங்கீதத்தில் இருக்க, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் பழக்க பழக்கப்படுத்துகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓங்கி கை தட்டணும் தான். பத்து நரம்பு வீணை, பத்து நரம்பு வீணை, பத்து நரம்பு வீணையினாலும் ஓசையுள்ள கைத்தாளத்தோடும் அப்படின்னு சொல்லுவார்ல. என்ன கை விரல்களை நம்ம நல்லா என்ன செய்யணும்? தட்டி துதித்து பாட பயன்படுத்தணும். அதான் கைகளை போருக்கும். இன்னொன்று நம்ம வந்து என்ன செய்யணும்? மியூசிக்கு போடலாம். ஏதோ ஒரு மியூசிக், கித்தார் போடலாம், ஸ்கேஷியோ போடலாம், எந்த ஒரு மியூசிக், ட்ரம்ஸ் அடிக்கலாம். அப்போ நம்ம கைகளை போருக்கு அந்த இசை ஆண்டவர் புகழ்ந்து துதிக்கும்போது சத்துரு ஓடுவோம். அதான் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும், விரல் யுத்தத்துக்கு, விரல் யுத்தத்துக்கு நம்ம அந்த கீபோர்டு போட்டோன்னா விரல் தானே, விரல் யுத்தம் செய்து படிப்பிக்கிற தேவனாகிய கர்த்தருக்கு சோஸ்திரம் பார். எனக்கு ஆண்டவர் இதை ஒரு அப்படி தான் விளக்கி தந்தார் ஒரு நாள் நான் கேட்கும்போது. அதனால் நான் கேஷ் நான் முந்தி வந்து கீபோர்டு போட்டேன், இப்போ மறந்துட்டேன். திருப்பி அதை ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன், ஞானத்தை தாங்க, எனக்கு பெரிய வாஞ்சியை தாங்க, போடுறதுக்கு விருப்பம் வேணும்ல, அப்போ தானே செய்ய முடியும். இந்த கைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? உயர்த்தி மகிமைப்படுத்தி து கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லி நாம் துதித்து பாடும்போது அது அவருக்கு மகிமையாக இருக்கும். தான் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் பழக்குவிக்கிற என் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லுவார். தேவனாகிய கர்த்தரை நான் துதிக்கிறேன் என்பார். தான் ஆசீர்வாதமாக இருக்கும்போது உங்கள் கைகள் திடப்பட கடவுது. கொடுக்கிறது மற்றவங்களுக்கு, அப்புறம் அன்பு காட்டுறது, அரவணைக்கிறது, இதெல்லாம் நம்ம கைகளால் செய்யணும். நம்ம யாரையும் என்ன செய்யணும்? தட்டி கொடுத்து கொண்டு போகணும், வெறுக்கக்கூடாது. பயப்படாதீங்க, உங்கள் கைகள் திடப்பட கடவுது. இந்த வார்த்தையின் பொருளை கர்த்தர் நமக்கு இந்த நாளில் விளக்கி தந்திருக்கிறாரு. நாம் அதன்படியே நம்முடைய வாழ்க்கையில் நடப்போம். இந்த வார்த்தையை இந்த மாதம் முழுவதும் பிடித்து கொள்ளுவோம். கர்த்தர் நம்மோடு இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தையினால் பேச போகிறாரு. ஒவ்வொரு வார்த்தையும் நாம் நமக்கென்று சொந்தமாக்கி கொள்ளுவோம். இந்த வேத புத்தகத்தில் உள்ள எல்லா வார்த்தையும் யாருக்காகவும் எழுதப்படலை, நமக்காக, எனக்காக அப்படி எழுதப்பட்டிருக்குன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆசீர்வாதம். அது ஏதோ ஒரு புத்தகம் நம்ம டெய்லி வாசிக்கணும், அவ்வளோதான் கடமைக்கு. ஆலயத்துக்கு போனால் தூக்கிட்டு போகணும், அப்புறம் அங்கே சொல்லுறதை கேட்கணும், வாசிக்கணும், அவ்வளோதான் நினைக்கக்கூடாது. அப்பியாசப்படுத்தணும், நம்ம இருதயத்துக்குள்ளே கொண்டு வந்து அதை செயல்படுத்தணும். அதுக்கு தான் ஆண்டவர் வேத வசனத்தை வச்சுருக்கிறாரு. அப்போது நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் அவரை படி பிடித்து கொள்ளுவோம். இந்த வார்த்தையின்படியே நம்மை நடத்துவார். சம்பவிப்பது என்னவென்றால், இனிமே சம்பவிக்க போகிறத அவர் சொல்றாரு. யூதா வம்சத்தாரே, துதியின் மகளே மகனே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் தெரிந்து கொள்ளப்பட்ட மகனே மகளே, நீ புறஜாதிகளுக்குள்ளே எப்படி சாபமாக இருந்தாயோ அதே போல் உன்னை ஆசீர்வாதமாக மாற்றுவேன், பயப்படாத, உன் கை திடப்படட்டும் அப்படின்னு சொல்லுவார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் நம்ம நடத்த போகிறாரு. நாம் விசுவசிப்போம், பயப்படாமல் தைரியமாக இருப்போம், கைகளை திடப்படுத்துவோம், கர்த்தருக்காக வேலை செய்வோம். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் அவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவார். ஆமேன். ஜெபிப்போம். அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் ஆண்டவர் நீர் கொடுத்த இந்த வார்த்தை சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் சம்பவிப்பது என்னவென்றால், யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாயிருந்தது போலவே ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது அப்படின்னு சொன்னீங்களே. இந்த ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு பலிக்கட்டுப்பா, ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டுப்பா. அந்த மாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் திடப்ப திடப்பட்டு உமக்காக எழும்பி ஊழியம் செய்ய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொரு மகனோடு மகளோடு பேசுங்க. அவங்க சாபமாக இருந்த காரியங்களெல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றி ஆண்டவரே அவங்க கைகளை திடப்படுத்துங்க, பயப்படாமல் இருக்க கற்றுக்கொடுங்க. எதிரியானவன் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக உம்முடைய வார்த்தைகளை சுதந்தரிக்கிறோம், சுதந்தரிக்கிறோம், உம்முடைய வார்த்தைகளை சுதந்தரிக்கிறோம் இயேசுவின் மூலம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன். இவ்வளோ நேரமும் நமக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திலும் இந்த வார்த்தையை வச்சு நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த செய்தியை நான் யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் போடுவேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுகளை கொடுங்க. அந்த வார்த்தையின்படி நீங்கள் செயல்படுத்தும்போது செயல்படும்போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்படக்கடவது. ஆமேன், ஆமேன், ஆமேன்.